Flash Theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். ஆடுகளம், விசாரணை, பொல்லாதவன், வடசென்னை, விடுதலை படங்களை இயக்கியிருந்த வெற்றிமாறன் அந்த படங்கள் மூலம் அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்தார். தமிழ் நடிகர்கள் மட்டுமல்ல, தெலுங்கு, கன்னடம், இந்தி நடிகர்கள் கூட வெற்றிமாறன் இயக்கத்தில் நடிக்க விருப்பப்படுகின்றனர். காமெடியன் சூரியை விடுதலை படத்தில் கதையின் நாயகனாக நடிக்க வைத்து பரபரப்பை ஏற்படுத்தினார். விடுதலையில் ஒரு கேரக்டரில் தான் நடித்திருந்தார் விஜய் சேதுபதி. ஆனால் விடுதலை டூவில் படம் முழுக்க விஜய் சேதுபதி தான். அவரை சுற்றிதான் கதையே. சில இடங்களில் மட்டும்தான் சூரி தோன்றுவார். விடுதலை டூ இன்று வெளியாகி இருக்கிறது. படம் எப்படி இருக்கு பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் வாக்கில் நடைபெறுவது போல கதை அமைக்கப்பட்டிருக்கு. சென்ற பாகத்தில் வாத்தியார் கேரக்டரில் நடித்திருந்த விஜய் சேதுபதி போலீஸில் பிடிபடுவது போல முடிக்கப்பட்டிருக்கும். இதில் அவரை சேத்தன், சூரி, மற்ற சில போலீஸ்காரர்கள் ஜீப்பில் காட்டு வழியே விசாரணைக்கு கைது செய்து அழைத்து செல்கிறார்கள். உடன் வரும் போலீஸ்காரர்கள் கேட்க தான் யார் என்ன என்பது உட்பட கல்யாணம், புரட்சி போன்ற விஷயங்களை சொல்லிக்கொண்டே வருகிறார் விஜய் சேதுபதி. அதற்கு முன் ஆரம்பத்தில் கென் கருணாஸ் மனைவியை ஜமீன்தார் தூக்கி போய் கற்பழிப்பது, ஆக்ரோஷமாக கென் அவர்களை கொல்வது, அவர்களை சேர்ந்தவர்கள் கென்னை கொல்வது என்று பரபரவென்று ஆரம்பிக்கிறது படம். ஊரில் உள்ள கம்யூனிஸ்ட் தலைவர் கே கே என்னும் கிஷோர் செயல்பாடுகளில் ஈடுபாடு ஏற்பட்டு பெருமாள் வாத்தியார் என்னும் விஜய் சேதுபதி போராட்டங்களில் தானும் ஈடுபடுகிறார். தொழிலாளர்களின் தலைவர் ஆகிறார். தான் வேலை செய்யும் கரும்பாலையில் யூனியன் அமைக்க போராடுகிறார். அந்த ஆலை அதிபரின் மகள் மஞ்சு வாரியர் தொழிலாளர்களுக்கு ஆதரவாக இருக்கிறார். விஜய் சேதுபதி அவருடன் நட்பு ஏற்பட்டு காதலாகி திருமணம் செய்து கொள்கின்றனர். இருவரும் இணைந்து வலியவர்களின் நியாயத்துக்காக போராடுகின்றனர். எல்லா பிரச்சனைகளையும் வரிசையாக சொல்லிக்கொண்டே போவதால் படம் கொஞ்சம் ஸ்லோதான். படம் முழுக்க வசனம் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். நிறைய இடங்களில் வெற்றிமாறனின் வசனங்களுக்கு கிளாப்ஸ். இறுதி பகுதிகளில் தத்துவம் இல்லாத தலைவர்களால் ரசிகர்களை மட்டும்தான் உருவாக்க முடியும், அது முன்னேற்றத்திற்கு உதவாது என்று விஜயை நேரடியாக தாக்கி விஜய் சேதுபதி பேசும் வசனத்திற்கு தியேட்டரில் பயங்கர கைத்தட்டல். வன்முறை எங்கள் மொழி அல்ல, ஆனால் எங்களுக்கு அதுவும் பேச தெரியும் என்பது இன்னும் ஒரு உதாரணம். வசனத்தை சார்ந்தே போய்க் கொண்டிருக்கும் படத்தில் இளையராஜா வாசிக்க வேண்டிய இடத்தில் வாசித்து மற்ற இடங்களில் அமைதியாக இருந்தே ரசிகர்களை ரசிக்க வைக்கிறார்.
இரண்டு பாடல்களும் விடுதலை டூவின் இரண்டு கண்கள். விஜய சேதுபதி, மஞ்சு வாரியர் இயல்பான நடிப்பு. சென்ற பாகத்தைப் போலவே இதிலும் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் உள்ள போலீஸ் அதிகாரியாக சேத்தன் மிக சிறப்பு. தலைமைச் செயலாளராக ராஜீவ் மேனன், மந்திரி இளவரசு, போலீஸ் அதிகாரிகளாக கௌதம் மேனன், சரவண சுப்பையா நன்றாக நடித்திருக்கிறார்கள். இப்போதெல்லாம் சமூக அக்கறையோடு எந்த படமும் வருவதில்லை, கூத்தடிச்சிட்டு தான் போகிறாங்க என்று பல பேரின் குறையை போக்கும் படமாக சமூகத்தின் மீது கொண்ட அக்கறையாக விடுதலை டூவை எடுத்திருக்கிறார் வெற்றிமாறன். அவ்வளோ பெரிய தொழிலதிபரின் மகள் பிறந்த ராசிதான் தான் உயர்ந்ததற்கு காரணம் என்று மஞ்சு வாரியரின் அப்பா நம்புவதாக அவரே ஒரு இடத்தில் சொல்கிறார். ஆனால் அவர் சாதாரண வறுமையான ஏழை தொழிலாளியை காதல் திருமணம் செய்து கொண்டதற்கு அவருடைய வீட்டார் கொஞ்சம் கூட எதிர்ப்பு காட்டாமல் அமைதி காப்பது எப்படி என்று தெரியவில்லை. மஞ்சு வாரியரை விட்டுவிட்டு போன பிறகு சென்டிமெண்டாக தனது அதிர்ஷ்டம் தன்னை விட்டு போய்விட்டதாக அவருடைய அப்பா டென்ஷன் ஆக மாட்டாரா?
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மானஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஒரே நேர்கோட்டில் சென்று எதிர்பாராத முடிவோடு முடிகிறது விடுதலை டூ.
மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.
நன்றி, வணக்கம்.
அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all, bye bye.